This video sponsored by BuyMote shopping app.
தென்னை மரம் பனைமரக் குடும்பத்தை சேர்ந்தது. இதன் அனைத்து பகுதிகளும் பயனுள்ளவை. சிறப்பாக தேங்காய் தென்னிந்திய சமையலில் முக்கிய இடத்தை பெறுகிறது. இது மணற்பாங்கான நிலத்தில் வளரக்கூடியது மற்றும் உப்பு நீரை தாங்கி வளரக்கூடியது. பயன்கள். தென்னை மரத்தின் ஒவ்வொரு பகுதியும் பலவிதமான பயன்பாடுகளை கொண்டுள்ளது. தேங்காய் உணவு, சமையல், இனிப்புகள், தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால், தேங்காய் தண்ணீர் என பல்வேறு பயன்பாடுகளுக்கு உதவுகிறது. மட்டை, ஹஸ்க், கயிறு, தூரிகைகள், கால்மிதிகள் மற்றும் தென்னை நார் உரம் தயாரிக்க பயன்படுகிறது. ஓடு, ஷெல், கைவினைப் பொருட்கள், எரிபொருள் மற்றும் கரி தயாரிக்க பயன்படுகிறது. இலைகள் கூரை வேய்தல், கூடைகள், தொப்பிகள் மற்றும் பிற கைவினைப் பொருட்கள் செய்ய பயன்படுகிறது. தண்டு, ட்ரங்க் வீடுகள் கட்டவும் மரச்சாமான்கள் மற்றும் படகுகள் செய்யவும் பயன்படுகிறது. வேர்கள் சில சமயங்களில் வாய் கொப்பளிக்க மற்றும் சாயங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. குருத்து, பால்ம் ஹார்ட் சமையலில் ஒரு காய்கறியாக பயன்படுகிறது. கள், டாடி ஒரு பானமாக அருந்தலாம் அல்லது நொதிக்க வைத்து வினிகர் அல்லது பனைமது தயாரிக்கலாம். தென்னை மரம் 1000 பயன் தரும் மரம் என்று அழைக்கப்படுவது இதனால்தான். வளரும் சூழ்நிலை. காலநிலை. தென்னை மரங்கள் வெப்பமண்டல பயிர்கள். அவை வெப்பமான மற்றும் ஈரப்பதமான காலநிலையை விரும்புகின்றன. குறைந்தபட்ச வெப்பநிலை 22 பாகை செல்சியஸ் 72 பாகை ஃபாரன்ஹீட் இருக்க வேண்டும். மண் மணற்பாங்கான நன்கு வடிகட்டிய மண் தென்னை மரத்திற்கு ஏற்றது. இது உப்புத்தன்மையை தாங்கி வளரக்கூடியது. pH அளவு 5.0 முதல் 8.0 வரை இருக்கலாம். நீர் இளம் மரங்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் தேவை. வளர்ந்த மரங்கள் வறட்சியை தாங்கும், ஆனால் நல்ல மகசூலுக்கு போதுமான ஈரப்பதம் அவசியம். சூரிய ஒளி தென்னை மரங்களுக்கு முழு சூரிய ஒளி தேவை. ஒரு நாளைக்கு குறைந்தது 6 மணி நேரம் நேரடி சூரிய ஒளி இருக்க வேண்டும். நோய்கள் மற்றும் பூச்சிகள். தென்னை மரங்களை தாக்கும் சில பொதுவான நோய்கள் மற்றும் பூச்சிகள். நோய்கள்: வேர் வாடல் நோய், ரூட் வில்ட் டிசீஸ், குருத்து அழுகல், பட் ராட், இலைப்புள்ளி நோய், லீஃப் ஸ்பாட், பட்டை கசிவு, ஸ்டெம் ப்ளீடிங், சாம்பல் நோய், கிரே பிளைட், தஞ்சாவூர் வாடல், தஞ்சவூர் வில்ட், இலை அழுகல், லீஃப் ராட், சிறு இலை நோய், கிரவுன் சோக்கிங். பூச்சிகள்: காண்டாமிருக வண்டு, ரைனோசரஸ் பீட்டில், சிவப்பு கூன் வண்டு, ரெட் பாம் வீவில், கருந்தலைப்புழு, பிளாக் ஹெடட் கேட்டர்பில்லர், தேங்காய் சிலந்தி பூச்சி, கோகோனட் மைட், மாவுப்பூச்சி, மீலிபக், செதில் பூச்சிகள், ஸ்கேல் இன்செக்ட்ஸ், வெள்ளை ஈ, ஒயிட் ஃப்ளை, கரப்பான் பூச்சி, டெர்மைட்ஸ், எலிகள், ரோடன்ட்ஸ். தென்னை மரங்களில் பல வகைகள் உள்ளன. அவற்றை பொதுவாக இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று, நெட்டை வகைகள், டால் வெரைட்டிஸ். இவை உயரமாக வளரக்கூடியவை, 15 முதல் 30 வரை மீட்டர் வரை. காய்க்க அதிக காலம் எடுக்கும்.
6 முதல் 8 வரை வருடங்கள். அதிக விளைச்சல் தரக்கூடியவை மற்றும் நீண்ட காலம் வாழக்கூடியவை. 80 முதல் 100 வரை வருடங்கள் வரை. வறட்சியை தாங்கி வளரக்கூடியவை. தேங்காய் எண்ணெய் மற்றும் கொப்பரை உற்பத்திக்கு ஏற்றவை. பிரபலமான நெட்டை வகைகள். மேற்கு கடற்கரை நெட்டை வெஸ்ட் கோஸ்ட் டால் -WCT இந்தியாவில் மிகவும் பொதுவாக காணப்படும் வகை. நல்ல விளைச்சல் மற்றும் கொப்பரை தரம் கொண்டது. கிழக்கு கடற்கரை நெட்டை ஈஸ்ட் கோஸ்ட் டால் ECT கிழக்கு கடற்கரை பகுதிகளில் வளரக்கூடியது. ஓரளவு பூச்சி மற்றும் நோய்களை தாங்கும் திறன் கொண்டது. திப்ரூர் நெட்டை டிப்டூர் டால் கர்நாடகாவில் பிரபலமானது. பெரிய காய்கள் மற்றும் அதிக கொப்பரை கொண்டது. அந்தமான் சாதாரண நெட்டை அந்தமான் ஆர்டினரி டால் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் வளர்கிறது. நல்ல தரம் வாய்ந்த தேங்காய்களை தருகிறது. லட்சத்தீவு சாதாரண நெட்டை லக்ஷட்வீப் ஆர்டினரி டால் வறட்சியை தாங்கும் திறன் கொண்டது. 2. குட்டை வகைகள் டுவார்ஃப் வெரைட்டிஸ். இவை சிறியதாக வளரக்கூடியவை. 5 முதல் 10 வரை மீட்டர் வரை. சீக்கிரம் காய்க்கத் தொடங்கும். 3 முதல் 5 வரை வருடங்கள். நெட்டை வகைகளை விட குறைந்த காலம் வாழக்கூடியவை. 40 முதல் 50 வரை வருடங்கள். இளநீர் மற்றும் சிறிய அளவிலான தேங்காய்களுக்கு ஏற்றவை. சில குட்டை வகைகள் நோய்களுக்கு எளிதில் பாதிக்கப்படலாம். பிரபலமான குட்டை வகைகள். குட்டை ஆரஞ்சு சவுகட் ஆரஞ்சு டுவார்ஃப் சி கார்டு கேரளாவில் பிரபலமானது. இளநீருக்கு மிகவும் ஏற்றது. குட்டை பச்சை சவுகட் கிரீன் டுவார்ஃப் CGD இதுவும் கேரளாவில் காணப்படும் வகை. மலாயன் மஞ்சள் குட்டை மலையன் எல்லோ டுவார்ஃப் MYD உலகம் முழுவதும் பரவலாக வளர்க்கப்படும் குட்டை வகை. மலாயன் பச்சை குட்டை மலாயன் கிரீன் டுவார்ஃப் MGD இனிப்பான இளநீருக்கு பெயர் பெற்றது. ராஜா தென்னை கிங் கோகனட் இலங்கையை தாயகமாக கொண்டது. இதன் இளநீர் தனித்துவமான சுவையுடன் இருக்கும். 3. கலப்பின வகைகள் ஹைபிரிட் வெரைட்டிஸ். இவை நெட்டை மற்றும் குட்டை வகைகளை இனக்கலப்பு செய்து உருவாக்கப்பட்டவை. தாய் மற்றும் தந்தை வகைகளின் சிறந்த குணாதிசயங்களை கொண்டிருக்கும். அதிக விளைச்சல், சீக்கிரமாக காய்த்தல் மற்றும் நோய் எதிர்ப்பு திறன் போன்ற சிறப்பியல்புகளை கொண்டிருக்கலாம். பிரபலமான கலப்பின வகைகள். சந்திரசங்கரா COD XWCT அதிக விளைச்சல் மற்றும் சீக்கிரமாக காய்க்கும் தன்மை கொண்டது. கேரகங்கா WCTXGBGD நல்ல கொப்பரை உற்பத்தி திறன் கொண்டது. லட்சகங்கா LCTXGBGD வறட்சியை தாங்கும் திறன் கொண்டது. அனந்தகங்கா ADOTXGBGD அதிக இளநீர் உற்பத்தி திறன் கொண்டது. கேரஸ்ரீ WCTXMYD சீக்கிரமாக காய்க்கும் மற்றும் அதிக